கண்டேன் கண்டேன் எதிர்காலம் நான் கண்டேன். கொண்டேன் கொண்டேன் உயிர் காதல் நான் கொண்டேன். இருவிழியினிலே அவன் அழகுகளை, மிக அருகினிலே அவன் இனிமைகளை தின்றேன் தின்றேன் தெவிட்டாமல் நான் தின்றேன். கண்டேன் கண்டேன் எதிர்காலம் நான் கண்டேன். கொண்டேன் கொண்டேன் உயிர் காதல் நான் கொண்டேன் கொண்டேன். நீ வளையல் அணியும் கரும்பு, நான் அழகை பருகும் எறும்பு. ஆ, நீ தழுவும் பொழுதில் உடம்பு நாள் முழுதும் தொடரும் குறும்பு. சுடிதாரை சூடி செல்லும் பூக்காடு, தொடும்போது தூறல் சிந்தும் மார்போடு. பகல் வேஷம் தேவையில்லை பாய் போடு, பலியாடு நானும் இல்லை தேன் கூடு. ஒரு விழி எரிமலை மறுவிழி அடைமழை பரவசம் உயிரோடு. மேல் இமைகள் விரதம் இருக்க, கீழ் இமைகள் பசியில் துடிக்க, கால் விரலில் கலைகள் வசிக்க, கை விரலில் கலகம் பிறக்க, என்னை மோதி போகும் தென்றல் தீ மூட்ட, இமையோரம் கோடி மின்னல் நீ காட்ட, தணியாத தாகம் உன்னை தாழ் பூட்ட, கனவோடு நீயும் அங்கு போர் மீட்ட, ஜனனமும் மரணமும் பல முறை வரும் என தலையணை நினைவூட்ட. கண்டேன் கண்டேன் எதிர்காலம் நான் கண்டேன். கொண்டேன் கொண்டேன் உயிர் காதல் நான் கொண்டேன். இருவிழியினிலே அவன் அழகுகளை, மிக அருகினிலே அவன் இனிமைகளை தின்றேன் தின்றேன் தெவிட்டாமல் நான் தின்றேன்.